நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Android Tamil channel. Android Tamil சேனலில் இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் உள்ள தேவையில்லாத ஃபோட்டோஸ் எல்லாம் எப்படி வந்து டெலிட் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். தேவையில்லாத ஃபோட்டோஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மொபைலில் ஒரு சில ஃபோட்டோலாம் ரெண்டு ரெண்டு ஃபோட்டோவாக இருக்கும், இல்லை மூணு மூணு ஃபோட்டோவாக இருக்கும், இல்லை தேவையில்லாத ஜங்க் ஃபோட்டோவாக இருக்கும், அதாவது ஸ்டிக்கர்ஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி வந்து நம்ம ஈஸியாக டெலிட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு ஃபைல் மேனேஜரில் போய் செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காரியம். இப்போ நம்ம ஒரு அப்ளிகேஷன் ஏற்ற போகிறோம். அந்த அப்ளிகேஷன் மூலியமாக அந்த ஃபோட்டோலாம் ஈஸியாக டெலிட் பண்ணிடலாம். நீங்கள் இப்போ உங்களோட ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் போயிட்டு delete duplicate photo அப்படிங்கிறத அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு அப்ளிகேஷன் ஒன்று கிடைக்கும். அந்த அப்ளிகேஷன் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ண இன்ஸ்டால் பண்ணதும் இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். இந்த அப்ளிகேஷன் ஒன்ஸ் ஓப்பன் ஆனதும் இந்த இடத்துல ஸ்கேன் அப்படிங்கிறது இருக்கும். இதை நீங்கள் கொடுத்தா மட்டுமே போதும், உங்களோட ஃபை உங்கள் உங்கள் மொபைலில் எவ்வளோ ஃபோட்டோ இருக்குது அப்படிங்கிறது வந்து இது வந்து சர்ச் பண்ணிடும். ஒன்ஸ் இப்போ இந்த ஸ்கேன் ப்ராசஸ்லாம் முடிஞ்ச பின்னாடி இப்படி தான் உங்களுக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸாக்ட் duplicate files லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒரு ஃபைல் வந்து இருக்குது. இப்போ நான் இப்போ இப்படி வந்தோடனே இது வந்து ஓகே கொடுக்குறேன். கொடுத்துட்டு இப்போ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் ஆல் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு மிச்சம் எல்லாமே வந்து செலக்ட் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல இந்த delete அப்படிங்கிற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டு எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைலில் உள்ள தேவையில்லாத ஃபைல் எல்லாமே வந்து delete ஆயிரும். உங்களுக்கு இப்போ இந்த நீங்கள் சூஸ் பண்ண ஃபைல் எல்லாம் delete ஆனதும் இப்போ இப்படி காட்டும். இப்போ இதில் போயிட்டு நீங்கள் வந்து ரீஸ்கேன் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லை வந்து எனக்கு போதும் அப்படின்னா நீங்கள் வந்து ஓகே கொடுத்து கொடுத்துட்டு வெளியே வந்துக்கலாம். இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ஃப்ரெண்ட் இந்த இந்த வீடியோ உங்கள் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல வீடியோவுக்கு நம்ம தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மூலியமாக நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணும். அந்த வீடியோ அதிலிருந்து நீங்கள் வந்து என்னோடய வீடியோ எல்லாத்தையுமே தவறாமல் பார்க்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக என்னோட வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அஃபிஷியலான முறையில் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி நம்ம தமிழ் மொழியில் ஆண்ட்ராய்டு சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நான் வந்து எப்பப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணுறேனோ அதெல்லாம் வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் காட்டணும் அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks.